நேர்கள் அனைவருக்கும் அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி, இசை, ஒளிப்பதிவு, எடிட்டிங். பிந்து மாலினி, தேவதான், பரத்வாஜ் ஆகியோர் அருவிக்கு இசையமைத்திருக்கிறார்கள். பின்னணி இசையும் பாடல்களும் படத்துக்கு மிகப்பெரிய பலம். காட்சிகளின் தெளிவை கூட்டிக் கொண்டே இருக்கின்றன. பாடல்கள் பாடல்களே படத்தை தன்னிச்சையாக நகர்த்தவும் செய்கின்றன. படத்தின் வேகத்துக்கு தடையாக இல்லாமல் கதை செல்லும்படி பாடல்களோ செயல்படுவது அருமை. செல்லி கேலிஸ்ட் ஒளிப்பதிவு படத்துக்கு மெருகூட்டியிருக்கிறது. குழந்தை அருவி வரும் பசுமையான காட்சிகள், ஷூட்டிங் செட்டை அதற்குரிய லைட்டிங்கோடு படம் பிடித்திருக்கும் காட்சிகள் என படத்தில் பயணத்தில் படத்தில் பயணத்தில் தடங்கள் இல்லாத கேமரா உழைப்பு. ரேமன் ரெட்ரிக் கிராஸ்டாவின் எடிட்டிங்கில் சிக்கல் இல்லாமல் அழகாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. நான் லீனியர் திரைக்கதை. அருவி தன்னை நிராகரித்த சமூகத்துக்கும் தன்னை பயன்படுத்தி கொண்டவர்களுக்கும் ஒரு நிலவைப் போல குளுமையான மன்னிப்பை அருளுகிறாள். டிவி செட்டின் இறுதி காட்சியில் மது அருந்தும் போது தன்னை வஞ்சித்தவனிடம் எவ்வித சினமுமின்றி சியர்ஸ் காட்டும் காட்சியில் மனிதத்தை சாரலாக தெளிக்கிறாள். அருவி வீடியோவில் பேசும் அந்த சில நிமிட காட்சி நிகழ்ச்சி மனதை உலுக்கும். அந்த காட்சிகளை கலங்காமல் பார்ப்பது ரொம்பவே கடினம். உடல் இளைத்து நடுங்கி வாழ ஏங்குபவளாக வரும் கடைசி சில நிமிடங்களுக்காகவே அருவியை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம். மெலிதான புன்னகையோடு ஆற்ற முடியாத சோகத்தோடும் நிறைகிறது அருவி. இந்த ஆண்டின் மிகச்சிறந்த படங்கள் வரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பதற்கு தகுதியான ஒரு படம் இது. இயக்குனர் அருண் பிரபு புருஷோத்தமான், அதிதி பாலன் இருவருக்கும் இந்த அருவி வெகு சிறப்பான விசிட்டிங் கார்டு. அருவி சிறு ஊற்றாய் தொடங்கி பெருகும் காட்டாறு என கூறுகிறார். இவ்வாறாக அருவி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.